கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் ஐந்தாம் இடத்துல சூரியனோட இருக்கார். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம். அப்படி பார்க்கிற போது இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. முயற்சி ஸ்தானாதிபதியை செவ்வாய் பத்தில் இருக்கார். இயற்கையிலே இந்த வாரம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் உண்டு. எதிர்பாராத பயணம், பயணத்தால் மகிழ்ச்சி, நன்மைகள் உண்டு. அது ஒரு குறுகிய தூர பயணமாக இருக்கட்டும், நீண்ட தூர பிரயாணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பிளானிங்கை பே பண்ணுவீங்க, ரிசர்வ் பண்ணுவீங்க. அது போகிறதுக்கான அத்தனை விஷயங்களும் உங்கள் மைண்ட் செட் ஆயிரும். இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். லைஃப்பில் யாரை நம்பியிருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இது அத்தனையும் இந்த வாரம் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்க முடியல, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகுமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில். அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும், அல்லது அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், அட்வான்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இடமாற்றங்கள் இருக்குது. உறவுகளால் நமக்கு பிரச்சனை இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகளும் இந்த வாரம் இருக்குது. ஸோ மெயினாக உங்களுடைய பிளானிங் இந்த வாரம் ரொம்ப பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த வாரத்தில் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்கும். எதிர்பாராத ஆலய தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். அதோடு மட்டுமல்ல, ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் நன்மைகள் இதுவும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் துர்க்கையும் வழிபாடு பண்ணுங்கள்.